இவங்க வந்து காலம் இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் தான் அந்த ஃபசாதுகள் வந்து தொடங்குது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து முன்னாடி போன தடவை ஒரு ஹதீஸ் நான் சொல்லியிருந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பொருளாதாரம் சார்ந்த அந்த விஷயம் தான் தலை தூக்கும் அப்படிங்கிறத எச்சரிச்சிருந்தாங்க. பதவி சார்ந்த விஷயத்துக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு போறாங்க. என்ன அப்படின்னா இந்த சில ஹதீஸ்கள் பார்ப்போம். இது ஹாக்கிம்ல வந்து 7419, சில்சிலத்து சஹீஹா ஹதீஸ்ல வந்து 2614. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், விரைவில் சமுதாயங்களின் நோய் உங்களையும் பிடித்துக் கொள்ளும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்கறாங்க, அது என்ன சமுதாயங்களின் நோய் அப்படிங்கும்போது அவதூறு சொல்வது, பெருமை அடிப்பது, செல்வத்தில் போட்டி போடுதல், உலக ஆசை, அப்புறம் வெறுப்பை விதைப்பது, பொறாமை கொள்வது, இது எல்லாமே சமுதாயத்துடைய நோய்கள். இந்த சமுதாயத்துடைய நோய்கள் உங்களையும் பிடித்துக் கொள்ளும். இவை அனைத்தும் உங்களிடம் வந்துவிடும். இறுதியில் அந்த மனிதன் கலகம் செய்யும் கிளர்ச்சியாளனாக மாறிவிடுவான். கடைசி அந்த மலவன் என்ன பண்ணிடுவான், கலகம் செஞ்சு கிளர்ச்சியாளனாக வந்துருவான் அப்படின்னு சொல்லி ரசூலா வந்து இதை எச்சரிக்கை பண்றாங்க. அப்போ அரசியலை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே வந்துடும். புரியுதா இல்லையா? அவதூறு சொல்றது, நல்லா ஆட்சி பண்ணாலும் என்ன சொல்லுவாங்க, என்னத்தா பண்றாரு, அது அவதூறு. உமர் லியோனை பார்த்து கூட ஒரு ஆள் கேட்பார்ல, உமர் லியோனை நீதியா ஆட்சி செலுத்துங்க, இது எல்லாத்த விட சூப்பர். ரசூலா பார்த்தே சொல்றாங்களே, ALLAHவுடைய mohammed நீதியா நடந்துங்க, அப்பா நான் நடக்காம வேற எவன்டா நடப்பான் அப்படிங்க, ரொம்ப ஓவரா இருக்குது யாராவது அப்படின்னு ரசூலா கேட்பாங்க, நான் எனக்கே அட்வைஸா அப்படின்ட்டு. அந்த மாதிரி உமர் லியோனை பார்த்து கேட்பாங்க. அதே மாதிரி தான் சாதிக் நபி வக்காஸ் லியோனை பார்த்து என்ன சொல்றாங்க, இவர் ஒழுங்கா தொழுகை நடத்தல யாரு, அவரு 10 சொர்க்கவாசிகள்ல ஒருத்தர், அவர் வந்து ஒழுங்கா தொழுகை நடத்தலையா, யார் பின்னாடி இருக்கிற ஒரு சாதாரண ஆள் கம்ப்ளைண்ட் பண்றாரு. ஆனா உமர் லியோன் என்ன பண்ணாங்க, கம்ப்ளைண்ட் வந்துருச்சு இல்ல, அப்ப என்ன அர்த்தம், சரி இந்த ஃபித்னா வந்து ஒழிச்சு கட்டணும்னு சொல்லி சாதி நபி வக்காஸ் நீக்கிட்டாங்க. நீக்கிட்டு வேண்டாம் விட்டுருங்க, நீங்க வந்துட்டு உங்க மேல புகார் சொல்றாங்கல்ல, நீங்க வேற ஊருக்கு போய்க்கிங்க, இவங்க வேற ஆள் வச்சு கவுண்டர் கொடுத்துக்கலாம் அப்படின்னு போய் சொல்றாங்கன்னு தெரியும், என்ன பண்றது? அப்ப அந்த இதுல பொறுத்த வரைக்கும் அப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா எதுல நடக்கும்னா அந்த பதவிகள் வரும்போது என்ன ஆயிரும், ரசூலா இதான் சொல்றாங்க, அவதூறு சொல்வது, பெருமை, ஏன்னா அது பின்னாடி இதெல்லாம் வந்துச்சுங்கிறோம். அப்ப கேட்டா என்ன சொல்லுவாங்க, சஹாபாக்கள்லாம் இப்படி நடந்துக்கிட்டாங்களா, இப்ப ரசூலா யாரை பார்த்து சொன்னாங்க, சமுதாயங்கள் நோய் யாரை தாக்குனாங்க, ஒரு 500 வருஷம் கழிச்சு தாக்குனாங்களா, உங்களை தாக்குன்னு டைரக்டா அவங்கள பார்த்து தான் சொன்னேன், உங்களுக்கு ஆசை பிடிச்சிரும் பொருளாதாரம். அப்ப சஹாபாக்கள் தப்பிச்சவங்க தப்பிச்சாங்க, சிலர் வந்து இதெல்லாம் இலக்காயிருக்காங்க, அது அவங்களுக்கும் ALLAHவுக்குமான விவகாரம். ஒவ்வொருத்தர் லிஸ்ட் போடுறது நம்முடைய வேலை இல்லை. அப்ப இது எல்லாம் இருக்கும்போது சமுதாயமே ரெண்டா பிரியிறது காரணமா ரசூலா இதை பட்டியல் போடுறாங்க, உமர்லியான இதை பயப்படுறாங்க. யாராவது ரசூலா எங்கேயாவது ஹதீஸ்ல அப்துல்லா இப்னு சபான்னு ஒருத்தன் வருவான், மிகப்பெரிய ஃபித்னா பண்ணிடுவான், அந்த பயப்புள்ள விஷயத்துல ஜாக்கிரதையா இருங்க, ரசூலா சொல்ல வேண்டியது அவங்க மேல கடமையா இல்லையா? அது சஹாபாக்கள் மேல வரக்கூடிய ஃபித்னாக்களை அட்வைஸ் பண்ணியிருந்தாங்களா இல்லையா? உதைஃபத்துல் யமானுக்கு ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரகசியம் முதற்கொண்டு தெரியும், இந்த ஃபித்னா சம்பந்தப்பட்ட ரகசியம் முதற்கொண்டு தெரியும். அப்ப அவங்களாவது இதை சொன்னாங்களா? ரசூல் அப்படி கூப்பிட்டு 12 நயவஞ்சகர்கள் சொன்னாங்க, அவன்லாம் மேட்டர் இல்ல, கடைசியா ஒருத்தன் வருவான். நான் muslimல ஹதீஸ் இருக்குல்ல, என்கிட்ட 12 நயவஞ்சர்கள் என்னுடைய சமுதாயம் என் கூட்டத்துல சஹாபாக்கள் இருக்காங்கன்றாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, இந்த மஸ்ஜித் நபி இந்த சஹாபாக்கள் மத்தியில 12 பேர் நயவஞ்சகர்கள் இருக்கிறாங்க சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல ஒட்டகம் வந்து ஊசி முனையில ஒட்டகம் நுழையிற வரைக்கும் அவர்கள் சொர்க்கத்துக்கு போக மாட்டாங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த 12 பேரோட லிஸ்ட் யார் இருக்கு?
உதைஃபத்துல் யமான் இருக்கு. அப்ப ரசூலா வந்து ஏன் அதை சொன்னாங்க? இந்த 12 பேர் மட்டும் வந்து ஆட்சி அதிகாரத்துல ஏதாவது கருத்து சொன்னா அவங்கள ஆஃப் பண்ணி வச்சிருங்க, அதான மீனிங், அதுதானே சொல்லணும். இந்த 12 பேர் வந்தாங்கன்னா பார்த்துச்சிங்க, இவங்க என்னைக்காவது தலை தூக்குவாங்க, இவங்களை ஆஃப் பண்ணுட்டு. அப்ப ரசூலா என்ன சொல்லியிருக்கணும்? அப்துல்லா இப்னு சபான்னு ஒருத்தன் வருவான், அவனை மட்டும் சமாளிச்சாங்க. அப்ப உதைஃபத்துல் யமானும் என்ன சொல்லிக்கணும்? ஹதீஸ் என்னன்னு சொல்லணும்? 12 பேர் இருக்காங்க, அவங்க எல்லாம் மேட்டர் கிடையாது, ஒரு பக்கி ஒன்று வரும் அப்துல்லா இப்னு சபான்ட்டு, அவன் தான் பெரிய ஆளு, அவன் பெரிய ஒரு ஃபித்னா அவன் தான் பண்ணுவான், உஸ்மான் அவனுக்கு கொலை வரைக்கும் அவன் கொண்டு போய் விட்டுருவான், இதெல்லாம் சொல்லணும். அதெல்லாம் பண்ணல. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயந்ததும் இந்த பதவிக்காக அடிச்சுக்கிறதும் இந்த இதுக்காகத்தான். அதே வந்து இந்த ஹதீஸும் பாருங்க, இந்த அசல் ஃபித்னாவுடைய அந்த வெயிட்டும் வந்து நமக்கு புரியும். இந்த பிளாஷ்பேக் ஒன்று பார்த்துருவோம். என்னன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மரணிக்கும் போது ஒரு பயான், இது கடைசியா பப்ளிக்கா செஞ்ச பயான்கள்ல இதுவும் ஒரு பயான். என்ன பண்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உக்பா பின் ஆமிர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிப்பதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போர் தியாகிகளுக்காக ஜனாசா தொழுகை நடத்தினார். எங்க போய் தொழுகை நடத்துறாங்க? உஹது போருடைய அந்த சபைக்கு போய் ஜனாசா தொழுகை நடத்துறாங்க. நடத்திட்டு பிறகு சொற்பொழிவு மேடை மிம்பர் மீது ஏறி உரை நிகழ்த்தினார்கள். அவ்வுரையானது உயிரோடு உள்ளவர்களிடமும் இறந்தவர்களிடமும் மறுமை பயணத்திற்கு விடை பெறுவது போல் இருந்தது. ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க? பின்னாடியே இந்த கபர்ல இருக்கக்கூடிய அந்த சஹாபாக்களை வச்சுக்கிட்டாங்க, நடுவுல நின்னுக்கிட்டாங்க, இந்த பக்கம் இவங்களை வச்சுக்கிட்டாங்க. வச்சுக்கிட்டு இங்க தள்ளி நின்னுட்டு ரெண்டு பேரையும் இப்படி பார்த்து பேசுற மாதிரி இருந்தது. இப்படி நின்று இப்படி பார்த்து பேசல, இப்படி திரும்பி நின்னுட்டாங்க. இந்த டைரக்ஷன்ல ரைட்ல வந்து இவங்க கபர்வாசிகள், லெப்ட்ல வந்து உயிரோடு இருக்கிறவங்க, இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து பேசுறாங்க. இந்த பயானம் எங்க நடக்குது? உஹது போருடைய தியாகிகளுடைய கபர் எங்க இருக்கு தெரியுமில? மதீனால இருந்து 7 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. மஸ்ஜித் நபவியிலிருந்து 7 கிலோமீட்டர் தள்ளி உஹது மலை இருக்கு. உஹது மலையில கொல்லப்பட்டவங்க எங்க இருக்காங்க? உஹது மலைக்கிட்டே அங்கேயே அடக்கம் பண்ணப்படுறாங்க. நீங்க உம்ரா போனீங்கன்னா தெரியும், உஹது மலையுடைய அந்த கபரிஸ்தான் இருக்கும். அங்க உஹது போர்ல அந்த மரணிச்ச அந்த 70 பேருடைய மண்ணறைகளும் அங்கே தான் இருக்கு. இந்த ஜன்னத்துல் பக்கீன்னு இருக்கும் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த மஸ்ஜித் நபவிக்கு முன்னாடி. அது எங்க இருக்கும்? மஸ்ஜித் நபவி காம்பவுண்டுக்குள்ளே இருக்கும். மஸ்ஜித் நபவி காம்பவுண்டுக்குள்ளேயே மற்ற சஹாபாக்கள் எல்லாருமே அடக்கம் பண்ணியிருப்பாங்க. இந்த 70 பேர் மட்டும் 7 கிலோமீட்டர் தள்ளி இருப்பாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க? மஸ்ஜித் நபவியில பயான் பண்ணல, எங்க போனாங்க? நேரா உஹது போருடைய அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு அங்க நின்னுட்டு, நீங்களா இப்படி நில்லுங்க, மரணிச்சவங்களை இந்த பக்கம் நிக்க வச்சுட்டு அவங்க அந்த சைட்ல வச்சுக்கிட்டு உயிரோடு இருக்கிறவங்கள இங்க வச்சுட்டு இப்படி நின்னு பேசுறாங்க. அப்ப அதுக்கு மீனிங் இருக்குமா இருக்காதா? அப்ப எதுக்காக உஹது போரை வந்து ஒரு எக்ஸாம்பிளா காட்டுறாங்க, உஹது போரை வச்சு காட்டுறாங்கன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் இந்த கௌசர் தடாகத்தின் அருகில் உங்களுக்காக நான் காத்திருப்பேன். அப்போ பேசுறதே எப்படி பேசுறாங்க? எடுத்தோன்னா கௌசர் உலகத்தை தாண்டி பேசுறாங்க. நாங்க வெயிட் பண்றோம்னா என்ன அர்த்தம்? மறுபடியும் இதுதான் இந்த பயானம் முடிச்சோன்னா நான் சாவி சொல்றேன், இதுக்கப்புறம் ரசூலுல்லாவும் நாங்க பார்க்கல அப்படின்னு. அப்ப அந்த இறுதி ஸ்டேஜ்ல சொல்றாங்க, தடாகத்தின் பரப்பளவு ஐலாவிலிருந்து ஜூபா வரை உள்ளான தொலைதூரத்தை போன்றதாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கு பின்னால் நீங்கள் இணை வைப்பவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்று நான் அஞ்சவில்லை. இதை யாரை பார்த்து சொன்னாங்க? சஹாபாக்களை. பின்னாடி இருக்கிறவங்களை நீங்க சொல்ல முடியாது வஹாபிகள். ஏன் அப்பனா என்ன அர்த்தம்? யாருமே இணை வைக்க மாட்டாங்கன்னு அர்த்தம். இதுதான் சுன்னத் ஜமாத் காட்டுது. என்ன சொல்றாங்க? ரசூலுல்லாஹ் எங்க விஷயத்துல எங்கேயா பயந்தாங்க? தர்கா வழிபாடு இணை வைப்புன்னா ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்கணும்? இணை வைப்பை அஞ்சவில்லைன்னு சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அப்ப வஹாபிகள் மாட்டிக்கிறாங்க. என்ன மாட்டிக்கிறாங்கன்னா, இல்ல அது உங்களை பார்த்து சொன்னது இல்ல, சஹாபாக்களை பார்த்து. இப்ப சஹாபாக்களை பார்த்து இதை மட்டும் சொன்ன பின்னாடி வர்ற அந்த குற்றச்சாட்டும் சேர்த்து தானே. புரியுதா இல்லையா? அங்க முன்னாடி போனா உதைக்கும், பின்னாடி போனா கடிக்குது. இந்த ஹதீஸ் வஹாபிகளுடைய தொண்டையில மாட்டின முள்ளு மாதிரி தள்ளி இந்த காலத்துக்கு ஃபிட் பண்ணா இப்ப இருக்கிறதெல்லாம் ஷிர்கே இல்லைன்ட்டு ஆயிரும். அப்பவே ஃபிட் பண்ணா சஹாபாக்கள்ல பிரச்சனைகளும் வரும்னு அர்த்தமாயிரும். புரியுதா இல்லையா? அவங்க அங்கேயும் மாட்ட முடியாது. இதுல என்ன சொல்றாங்க? நீங்கள் இணை வைப்பவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்று நான் அஞ்சவில்லை, உலகத்திற்காக ஒருவரோடு ஒருவர் போட்டியிட்டு. அப்ப நான் வந்து சொல்றேன், கவர்னர் பதவியிலிருந்து அலி நீக்க சொன்னாங்க. யாரை இறங்க சொன்னாங்க? முஆவியா ரலியல்லாஹு அவர்களா? அவர் பதவிக்காக என்ன பண்ணாரு? இறங்க மாட்டேன்னாரு. உடனே சஹாபாக்கள் பதவிக்காக இப்படி பண்ணுவாங்கன்னா அப்ப இந்த ஹதீஸ் யாரை குறிக்கும்? நீங்க சொல்லுங்க. அப்ப இல்ல அப்படின்னா இப்ப இந்த சிற்கிலிருந்து தூய்மைப்பட்டு பதவிக்காக சண்டை போட்டவங்க இவங்க யாரு? அப்போ இது ரசூலுல்லாஹ் தெளிவா சொல்றாங்களா இல்லையா? உலகத்திற்காக. அப்போ இது துனியாவுக்காகவே மறுமைக்காகவே? இன்ஷால்லா அது பட்டியல் போடும்போது பின்னாடி தெரியும். அது என்ன பிரச்சனைனா, நம்ம பேச அந்த பிட்டை எடுத்து பரப்பிடுறது, பிட்டை எடுத்து அதுக்கு மறுப்புன்னு போட்டுறது. அந்த பயான்ல நம்ம முழுசா என்ன பேசுறோம் அதுவும் தெரியாது, கர்பலால நம்ம என்ன முழுசா பேசுறோம் அதுவும் தெரியாது, அதுக்கு நம்ம ரிப்ளை கொடுப்போம் அதுவும் தெரியாது. ஆனா என்ன பண்றது? ஃபசாத் ஃபித்னா ஃபசாத் மட்டும் பண்றது, பரப்பிடுறது. இதுக்கு பதில் வராதுன்னு பதில் நம்ம கொடுப்போம், உங்க காதுல விழுவாது, நீங்க தான் கேட்க மாட்டீங்களா? கேள்வி கேட்டு நீங்க ஜெயிச்சிருவீங்க. அதாவது ஒரு பேட்டிங் பண்ணிடுவீங்க, 10 ரன் அடிச்சிருவீங்க, அவ்வளவுதான் ஸ்கோர். ஸ்டம்ப் பிடிக்கிட்டு போய் அது சொல்றோம், நமக்கு ஓவர் போடுங்க, 6 பால் போடுங்க. ஏன் நீங்க அது ஒரு பேட்டிங் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்சி ஸ்டம்ப் பிடிக்கிட்டு போனா என்ன அர்த்தம்? அப்ப இங்க என்ன விஷயம்னா, எனக்கு பின்னால் நீங்கள் இணை வைப்பவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்று நான் அஞ்சவில்லை. ஆனால் உலகத்திற்காக, எதுக்காக? மறுமைக்காக இல்ல. இப்போ உலகத்திற்காக யாரோ செயல்பட்டிருக்காங்க, நீங்கள் ஒருவரோடு ஒருவர் போட்டி போட்டிருக்காங்க, சண்டையிட்டு சண்டையும் போட்டிருக்காங்க. அப்ப அவங்க சண்டையும் போடணும். போட்டி போட்டவங்கன்னா அப்படி உட்காந்து ஓரமா 2 பேர் பள்ளிவாசல்ல உட்காந்து போட்டி போடல, களத்துக்கு வந்திருக்காங்க. எங்க சண்டைக்கு வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு முன்னிருந்தோர் அழிந்ததை போன்று நீங்களும் அழிந்து விடுவீர்களோ என்று நான் அஞ்சுகிறேன் சொல்லிட்டு ரசூலா சொல்றாங்க. இதுவே நான் ரசூல் ALLAH்வின் தூதர் அவர்களை இறுதியாக சொற்பொழிவு மேடை மீது நிகழ்ந்தது. இப்ப இதுல அந்த பேக்ரவுண்டுக்கு வருவோம். பின்னாடி நம்ம அந்த டைட்டில் வைக்கிறோம்ல, நம்ம கிரீன் ஸ்கிரீன் ரிமூவ் பண்ணிட்டு அந்த டாபிக் ரிலேட்டடா தான் ஒரு இமேஜ் வைப்போம். இப்ப ரசூலா என்ன பண்றாங்க? பத்ரு உஹது போற பேக்ரவுண்ட்ல வைக்கிறாங்க. கிரீன் ஸ்கிரீன் எடுத்துட்டு பேக்ரவுண்ட்ல உஹது போற காட்டுறாங்க. ஏன் காட்டுறாங்க? அங்கேயும் இதே பொருளாதார ஃபித்னா தலை தூக்கிச்சு. புரியுதா இல்லையா? நிறுத்தினாங்க. நீங்க வந்து இந்த ALLAH்வுடைய தீனுடைய காவலர்கள், அது வந்து மலை கிடையாது, அது ALLAH்வுடைய மார்க்கம். அந்த மார்க்கத்துடைய காவலர்கள் நீங்க உங்க காவல் காக்கிறதுலேயே தான் நீங்க உங்களுடைய போக்கஸ் இருக்கணும். பொருளாதாரத்தை நோக்கி நீங்க இறங்கிடக்கூடாது. வெற்றிகள் தாறுமாறா குவியும், உங்க கவனம் டைவர்ஷன் ஆகக்கூடாது. புரியுதா இல்லையா? அப்ப இந்த பேக்ரவுண்ட் ஹிக்மத் புரியுதா இல்லையா? ஆனா சஹாபாக்கள் என்ன பண்ண, அவ்வளவு தூய்மையானவர்கள் கீழே இறங்கிட்டாங்க. கீழே இறங்குனவங்க யாரு? அன்சாரிகள், முஹாஜிர்கள் கிடையாது. இப்ப இதுலயும் கவனிச்சு பாருங்க, புதுசா வந்த முஸ்லிம்கள் அந்த காலகட்டத்தில் உஹது போர் எவ்வளவு தூரம்? வெறும் 3 வருஷம் மதீனாவுக்கு வந்து டியூன் அந்த அளவுக்கு நடக்காதவர்கள், பக்குவப்படாத சஹாபாக்கள்னால என்ன வந்தது? பிரச்சனை வந்தது. அப்ப எல்லாமே புரியுதா? அப்ப பின்னாடி வர ஃபித்னா எப்படி இருக்கும்? புதுசா வந்த சஹாபாக்கள், ஃபுல் ட்ரைனிங் கோர்ஸ் அட்டன் பண்ணாத சஹாபாக்கள், இந்த இஸ்லாமிய எழுச்சியை, இந்த இஸ்லாமிய வெற்றியை பொருளாதாரமாக பார்த்த ஆட்கள். புரியுதா இல்லையா? அப்ப எல்லா பின்னணியும் ரசூலா தெளிவா சொல்லிட்டு இதுதான் நடக்க போகுதுன்னாங்க. இவங்க எந்த பிரச்சனையிலிருந்து டைவர்ட் பண்ணி அப்துல்லா இப்னு சபாங்கிற ஒருத்தன் அவனை பிடிச்சிக்கிறாங்க. இந்த போலி இதுதான் சொல்றோம்ல, அதாவது இது எப்படின்னா, கொலை நடந்தது உண்மை, எவனையும் ஒருத்தன் பிடிச்சி ஜெயில போட்டு குற்றவாளி உள்ள போட்டுறாங்க. இன்னைக்கு நடக்கிற இந்த அநியாயம் இருக்குல்ல, அப்துல்லா இப்னு சபா குற்றவாளி தான், அவன் என்ன குற்றம் பண்ணானா அதுக்குண்டான தண்டனை கொடுங்க. ஒருத்தன் இழிச்சவாயன் சிக்கினா எல்லா கேஸும் ஃபைல் பண்ணுவான் தெரியுமா?
அவன் ஒரு செயின் தான் திருடி இருப்பான். டேபிள் முன்னாடி ஒத்துக்கிட்டியாமா ஒத்துக்கிடுவான். ஒத்துக்கணும் போது லிஸ்ட் பாத்தீங்கன்னா இவ்வளவு பெருசா இருக்கும். யோ, ஒண்ணு வாழ்க்கையிலே ஒரே திருட்டுதாயா, நீ ஏன் லிஸ்ட் இவ்வளவு கொண்டாந்து வைக்கிறேன்னா அதுதான் கணக்கு. அதே தான் நம்முடைய உலமாக்களும் பிரசன்ட் பண்றது எப்படி. அப்ப அப்துல்லா இப்னு சபா கையில இருக்கிற எல்லா பிரச்சனையும் அவன் தலையில கொண்டு போய் கட்டிடு. ரசூலா இதைத்தான் பண்ணாங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி ரசூலா இன்னொன்னு என்ன பண்ணாங்க, பஹ்ரைனுடைய அந்த இதெல்லாம் வருது, அந்த கனிமத் பொருள்லாம் வருது. வரும்போது அன்சாரிகளுக்கு வாரி வாரி வழங்குறாங்க ரசூல்லா. அன்சாரிகளுக்கு வாரி வாரி வழங்கினார்கள். வாரி வழங்கும் போது அவங்க என்ன பண்றாங்க, அன்சாரிகள், இறை தூதர் அவர்களே, நீங்கள் எங்களுக்கு வருவாய் மானியம் வழங்குவதை போன்று எங்கள் முஹாஜிர் சகோதரர்களுக்கும் வருவாய் மானியம் வழங்கணும். அவர்களுக்கு வழங்காத வரை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எப்படி அன்பா இருக்காங்க பாருங்க. அது என்ன எங்களுக்கு மட்டும் கொடுக்குறீங்க, அபூபக்கர் இருக்காரு, உமர் இருக்காரு, அவங்களுக்கு கொடுங்க முதல்ல, அவங்களுக்கு கொடுத்தா தான் நாங்க வாங்குவோங்கிறாங்க. இவ்வளவு பியூரிட்டி இருந்தவங்க. அதுதான் ரசூலா பார்த்து சொல்றாங்க, அன்சாரிகளே நீங்க இப்படி நடக்கிறீங்க, ஒரு காலகட்டம் வரும், பின்னாடி நீங்களே பாப்பீங்க. அப்ப இவங்களை பாப்பாங்க தானே அர்த்தம். இவங்க வாரிசுகள் பார்த்தா பிரச்சனை கிடையாது. ஏன்னா வாரிசுகள் இதையும் பார்க்கல அதையும் பார்த்தா பிரச்சனை கிடையாது. புரியுதா இல்லையா? அப்ப இவங்க என்ன சொல்றாங்க, ரசூல் என்ன சொல்றாங்க, அன்சாரிகளே எனக்கு பின் சிறிது காலத்திற்குள்ளாகவே ஆட்சியாளர் அதிகாரத்தில் உங்களை விட பிறருக்கு முன்னுரிமை தரப்படுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். உங்களை இப்படி நீங்க வந்து சுயநலம் இல்லாம இருக்கீங்க, பின்னாடி சில பேர் சுயநலத்துக்காக செயல்படக்கூடியவங்களை பார்ப்பீங்க. உங்களுக்கு விட மற்றவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. என்னை மறுமையில் நீங்கள் சந்திக்கும் காலம் வரை பொறுமையை கடைபிடிங்க. அவங்க என்ன சொன்னாங்க, நீங்க இந்த பிரச்சனையில வராதீங்க. அதனாலதான் பண்றாங்களே, சொல்றாங்களே, அலிலியானோ இவங்களுக்கும் போர் நடந்தது, நிறைய பேர் நடுவுல நின்னாங்க. நடுவுல நின்னவங்க நல்லவங்க. நடுவுல ஏன் நின்னாங்க அப்படின்னா இந்த பிரச்சனையே வேணாண்டாங்க. நல்லா தெரியுது இது வந்து நடக்கிற இந்த வைக்கிற ஆர்குமெண்ட் இது. அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய கொலைக்கு பழி வாங்குறது தான் அந்த தூய்மையான நோக்கமா இருந்திருந்தா ஒட்டுமொத்த சஹாபாக்கள் யார் கூட போய் சேர்ந்திருக்கணும்? யாரு வந்து மரண தண்டனை? அப்ப அவங்களாம் சரின்னு நினைச்சாங்களா? உஸ்மான் ரலியல்லாஹு கொல்லப்பட்டது சரின்னு நினைச்சாங்களா? என்ன விஷயம்னா வைக்கிற ஆர்குமெண்ட் ஒண்ணு, உள்ள இருக்கிற அஜெண்டா ஒண்ணுன்னு அவங்களுக்கு தெரியும். வைக்கிற ஆர்குமெண்ட் இது, பின்னாடி இருக்கிற ஹிடன் அஜெண்டா வேற. இந்த கேமுக்கு நாங்க வரல, உங்க விளையாட்டு நீங்களே வச்சீங்க, எங்களுக்கு இது தேவையில்லை, நாங்க இது விளங்கி இருந்துக்கிறோம் அப்படின்னு. அலினால இது முடிச்சு அவங்கள்ட்ட பொறுப்பு இருந்துச்சு, அவங்க கலீஃபா. அப்ப அந்த கிளர்ச்சியை ஒடுக்க வேண்டிய அந்த கடமை யாருக்கு இருந்தது? அலி ரலியல்லாஹுக்கு தான் இருந்துச்சு. இல்லைன்னு வச்சுங்க அலி ரலியல்லாஹு அவர்கள் விலகி இருப்பாங்க, வேண்டாம் இது அப்படின்னு போய் போகுதுன்னு அவன் வீரக்கரைஞ்சு அவங்க விட்டுருப்பாங்க. அப்ப இந்த அடிப்படையில பொறுத்த வரைக்கும் அந்த ஃபித்னாவுடைய காரணம் வந்து அரசியல் பதவிகளும் பொருளாதாரம் இதுதான். அதே தான் பாருங்க, இந்த பின்னாடி கூட ஒரு இதுல வரும். என்னன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபித்னாவை பற்றி கூறியதை உங்களில் அதிகம் உங்களில் அறிந்திருப்பவர் யார் என்று உமர் ரலியல்லாஹு கூட இந்த ஆட்சி அதிகாரம் இந்த செட்டப்லாம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க அடுத்து என்ன ஃபோக்கஸ் பண்றாங்க, எனக்கு அப்புறம் இது என்ன நடக்கும் அதே தான் ஃபோக்கஸ் பண்றாங்க. அப்ப அது என்ன பண்றாங்க, கேட்கறாங்க, சபையை கூப்பிட்டு சஹாபாக்களை கூப்பிட்டு பின்னாடி ஃபித்னா வரும்னு ரசூலுல்லாஹ் அந்த எச்சரிச்சுட்டு போனாங்களே, அந்த உஹது போர்ல அங்க நிறுத்தி அதெல்லாம் பேசினாங்களே, அதை பற்றி அறிஞ்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா எனக்கு அட்வைஸ் பண்ணுங்க அப்படிங்கும்போது ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு சொல்றாங்க, எனக்கு அது தெரியும் அப்படின்னா, நீ தகுதியான ஆளு, நீங்க சொல்லுங்க அப்படின்னு. ஏன்னா உங்களை விட சிறந்தவங்க இந்த ஃபித்னாவை பத்தி தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க, நீங்க சொல்லுங்க. அவங்க ஜெனரலான விஷயத்தை பத்தி பேசுறாங்க. என்ன சொல்றாங்க, இந்த குடும்பம் இந்த செல்வம் இதெல்லாம் ஃபித்னாங்கும் போது அது சொல்றாங்க, நான் இந்த ஃபித்னாவை பத்தி கேட்கல, வேற ஒரு ஃபித்னா இருக்குல்ல அதை பத்தி சொல்லுங்க. கடல் அலை போல் அடுக்கடுக்காக வரும்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, அதை பற்றி கேட்கறாங்க போது சொல்றாங்க, உங்களுக்கும் அந்த குழப்பங்களுக்கும் இடையே மூடப்பட்ட கதவு உள்ளது, உங்களுக்கு ஏன் அந்த கவலைங்கிற, நீங்க ஏன் அதை கவலைப்படுறீங்க, உங்களுக்கும் அவங்களுக்கும் மத்தியில தான் அந்த கதவு இருக்கு அப்படிங்கிற. அப்போ ஃபித்னா பின்னாடி வரும்னு சொல்ல முடியாது, புரியுதா இல்லையா? இது வந்து அந்த போட்டி போடுறதுங்கிறது ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்குதுங்க.
சொல்ற புரியுதா இல்லையா? நம்ம என்ன சொல்லுவோம், அந்த உம்மத்துல நடந்த ஃபித்னா, சஹாபாக்கள் மத்தியில் நடந்த ஃபித்னா இல்லைன்றுவாங்க. ஆனா இவர் தெளிவா புத்திரா சொல்றாரா இல்லையா? உமர் லியானுகா பின்னாடியே அந்த கதவு, அப்ப எங்க இருந்து ஸ்டார்ட் அந்த ஃபித்னா? அப்ப அந்த ஃபித்னா என்னன்னு ரசூலா தெளிவா சொல்லிட்டாங்க. அப்ப இவ்வளவு தெளிவா ரசூலா சொன்னதை உங்களால குழப்ப முடியுதுன்னா என்ன போய் சொல்றது? தெளிவா ரசூலா சொல்லிட்டு போனாங்க. இந்த ஹதீஸ்ல தெளிவா வந்துருச்சு. உமர் லியானுடைய மரணத்திற்கு உடனே, உமர் லியானோட மரணத்துக்கு உடனே அப்துல்லா இப்னு சபாவுடைய ஃபித்னாவை தயவு செஞ்சு காட்டுங்க. நீங்க ஹதீஸை காட்டுங்க. நீங்க காட்டுறதெல்லாம் வரலாற்று நூலை காட்டுறீங்களா? quran ஹதீஸ் தானே தத்துவம் பேசுறீங்க. அப்துல்லா இப்னு சபா உமர் உஸ்மான் ரலியல்லாஹுடைய கொலைக்கு காரணமாக இருந்தான், ஹதீஸ்களை எடுத்து காட்டுங்க. புரியுதா இல்லையா? கர்பலா மொத்த தொடரையும் யூடியூப்ல இருந்து டெலீட் பண்ணிடுறோம். மொத்த தொடரையுமே டெலீட் பண்ணி இது எதுவுமே நமக்கு தேவையில்லை, எல்லாமே பொய்யின்னு போயிட்டே இருக்கும். அப்ப என்ன விஷயம்னா ஹதீஸ் ஒத்த ஹதீஸை காட்டுங்க. புகாரி muslimல சாப்டர் இருக்கணுமா இல்லையா? அப்படி யாரு இப்னு சையாத பத்தி எல்லாம் இருக்கு, இப்னு சையாத பத்தி இருக்கு, காரிஜாக்களை பத்தி இருக்கு, இவங்களை பத்தி இருக்கு, அவங்கள பத்தி இருக்கு. இவங்களை பத்தி ஏன் இல்ல, இவனை பத்தி ஏன் இல்ல? இவ்வளவு பெரிய பெரிய இப்போ 200-300 வருஷம் கழிச்சு தானே ஹதீஸ் கிதாப் எழுதப்படுது. அப்ப அந்த நடந்த அந்த இம்பாக்டை பார்த்து ஒருத்தன் படுபாவி இவ்வளவு பெரிய வேலை பண்ணிட்டானே நினைச்சிருப்பாங்களா இல்லையா? ஒரு ஆளு இவ்வளவு பெரிய ஃபசாது பண்ணிட்டானே, அப்ப இவனை பத்தி எழுதலாம் சாப்டர்னு எழுதிருப்பாங்களா இல்லையா? ஹதீஸே காணோம். ஆனா வானம் முழுங்கிருச்சா இல்ல பூமி முழுங்கிருச்சா? என்ன நடந்துச்சு? அப்போ வந்து இவங்க ஃபித்னா பொறுத்த வரைக்கும் வேற உமர் லியானுக்கு அடுத்து உடனே தொடங்கினது. அப்ப அதை வந்து கேக்குறாங்க, அந்த கதவு திறக்கப்படுமா உடைக்கப்படுமான்னு கேக்குறாங்க. யாரு? உமர் லியானு கேக்குறாங்க. இந்த கதவு வந்து நான் தான் சொல்றீங்களா, நான் அந்த கதவு திறக்கப்படுமா உடைக்கப்படுமான்னு கேட்டா அது வந்து உடைக்கப்படுங்கிறாங்க. அப்படியாயின் அது ஒரு காலும் மூடப்படாதுங்கிறாங்க உமர் லியானு சொல்றாங்க. அப்ப அந்த உடைக்கப்பட்டுச்சுன்னா அது மூடப்படாதுங்கிறாங்க. அப்ப இந்த உடைக்கப்படுறதுக்கு விளக்கம் என்ன அப்படின்னா, உடைக்கப்படுற அந்த கதவு உமர் லியானு, உடைக்கப்படுறதுக்கும் திறக்கப்படுறதுக்கும் என்ன வித்தியாசம்? அது நான் முதல்ல நினைச்சிட்டு இருந்தது என்ன அப்படின்னா, உடைக்கப்படுறதுன்னா கொல்லப்படுறது, திறக்கப்படுறதுன்னா இவரே இயற்கை மரணம் அடைகிறது அப்படின்னு நினைச்சேன். ஆனா அது அந்த விளக்கம் அது கிடையாது. அப்படிதான் சில பயான்களையும் சொல்லி கொடுப்பாங்க. உமர் அது உடைக்கப்படுறதுன்னா என்ன?
கடவுள் திருப்பி மாறவே முடியாது.
இல்ல இல்ல அதுதான் இல்ல இல்ல அது எதை குறிக்கும் அப்படின்னா, அது திறந்து விடப்பட்டும் மறுபடியும் அதை சரி செய்யவே முடியாது. எந்த விஷயம்? அந்த தூய்மையான உள்ளத்துல அந்த சஹாபாக்கள் இருந்தாங்க இல்லையா? ஆதம் நபி ட்ரெஸ் ஒரு வாட்டி அவுந்து உளுந்ததுதான், புரியுதா இல்லையா? மறுபடியும் அங்கிருந்து வெளியே தான் போகணுமே தவிர மறுபடியும் அதை ரிப்பேர் பண்றதுக்கு பெரிய டைம் ஆச்சு. இன்னியும் போராடிட்டு இருக்கிறோம். அந்த தூய்மையா அந்த இழந்தது அந்த மனித குலம் மறுபடியும் போச்சு. அப்ப அதை வந்து இவங்க என்ன பண்றாங்க, இதை வந்து மறுபடியும் சரி செய்ய முடியாதுன்னு உமர் லியானு சொன்னாங்க. திறந்து இருந்தாவது மறுபடியும் மூடிடலாம், யாராவது வந்து ஒருத்தன் மூடுவான் அப்படிங்களாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னி வரைக்கும் எடுத்துங்க, அதுதான் சொல்லணும். முஆவியா அவர்கள் மன்னராட்சி ஒரு வாட்டி உட்கார வச்சாங்க, இன்னி வரைக்கும் அதை சரி பண்ணவே முடியல. அது உடைக்கப்பட்டது, அதுதான் அந்த கதவு, கிலாஃபத்துங்கிற அந்த கதவு உடைஞ்சிருச்சு. உமர் லியானு எதை பயந்தாங்க? அப்ப இதெல்லாம் இவ்வளவு கால்குலேட் பண்ணி அப்துல்லா இப்னு சபா பத்தி சொல்லாம இருப்பாங்களா? அப்ப முதல் விஷயமா உமர் லியானு என்ன உபதேசம் பண்ணியிருப்பாங்க? எனக்கு அப்புறம் எவன் பேசினாலும் நம்பாதீங்க அப்படிதான் சொல்லுவாங்க. எவன் பேசினாலும் நம்பாதீங்க. சில பேர் வந்து ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க உஸ்மான் ரலியல்லாஹு எதிராக, அந்த மாதிரி நீங்க இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி. ஆனா உஸ்மான் இவர் பயந்தது எதுக்கு தெரியுமா? இந்த ஹதீஸ் எல்லாம் கேட்டு அலி ரலியல்லாஹு கூப்பிட்டு அட்வைஸ் பண்றாங்க. என்ன பண்றாங்க? எனக்கு அப்புறம் உங்கள யாராவது தான் அவங்களுக்கு தெரியுமில்ல, அந்த 6 பேருக்குள்ள தான் பதவி வரப்போகுதுன்ட்டு அலி ரலியல்லாஹு கூப்பிட்டு சொல்றாங்க, எனக்கு அப்புறம் உங்களுக்குன்னா நீங்க தேர்வு செய்யப்பட்டா பனு ஹாஷிம்கள்ல யாருக்கும் போஸ்டிங் கொடுக்காதீங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு எதுக்கு பயந்துருக்காங்க?
அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு கூப்பிடுறாங்க, கூப்பிட்டு எனக்கு அப்புறம் நீங்க போஸ்டிங் வந்தா பனு உமையாக்களை யாரையுமே போஸ்டிங் வைக்காதீங்க. சாத் பின் அபி வக்காஸ் கூப்பிட்டு எனக்கு அப்புறம் நீங்க போஸ்டிங் வந்தா பனு ஜொஹராக்கள்ல யாருக்குமே போஸ்டிங் கொடுக்காதீங்க சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கு பிறகு உங்களில் யாரேனும் தேர்வு செய்யப்பட்டால் உங்கள் குலங்களை சேர்ந்தவர்களை மக்களின் மீது சாட்டி விடாதீர்கள். உங்க குலத்தாளுகளை மக்கள் மேல சாட்டி விட்டுறாதீங்க, ஜாக்கிரதையா இருங்க. நானும் பண்ணல, அபூபக்கரும் பண்ணல, ரசூல்லாவும் பண்ணல, நீங்க பண்ணிடாதீங்கன்னு. அதுதான் வந்து தபரியில பாத்தீங்கன்னா 3வது வால்யூம்ல 246வது பேஜ்ல இருக்கு. தபகாத் இப்னு சாதுல வரலாறு நூல்ல 3வது வால்யூம்ல 340ல இருந்து இதுல பண்ணிருக்காங்க. அதுதான் அந்த அரபுடைய அந்த குடும்ப அந்த இது இருக்கு இல்லையா, அந்த குல வழக்கம், இது மட்டும் ரொம்ப இமேஜ். ஒரே குலத்தை சார்ந்தவர்கள் பதவியில் உட்காந்துட்டாங்கன்னு வச்சுங்க, மீதி இருக்கிற குலம் பயங்கரமா எரிய ஆரம்பிச்சிடும். அதனால டைஜஸ்டே பண்ண முடியாது. நீங்க உமர் சீரிஸ்ல எடுத்து பாருங்க, ரசூல்லாவை ஏற்காமல் இருப்பதற்கு காரணம் என்ன? ஃபர்ஸ்ட் இப்போ மூணு பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. அப்ப 3 பாட்டுலயுமே என்ன இருக்குன்னு பாருங்க. அபு ஜஹல் இதுதான் பேசுவோம், மக்சூமி குலம் நானு, இவர் பனு ஹாஷிம், எங்கள் 2 பேருக்கு மத்தியில போட்டி இருந்துச்சு. எங்கள ஒரு அவங்கள ஒரு வள்ளல் வந்தா நாங்களும் வள்ளலானோம். அவன் சொல்லுவான், உமர்லியான்ட்ட சொல்லுவான், அவங்க ஒரு ஒட்டகம் அறுத்து தர்மம் பண்ணா நானும் பண்ணுவேன். இப்ப என்ன ஆயிரும், மக்சூமியும் இதுவும் சமமாயிரும். அவங்க வந்து ஒரு ஏழைக்கு வீடு கட்டி கொடுத்தா நாங்களும் கட்டி கொடுப்போம். இப்ப என்ன ஆயிரும், சமமாயிரும். அப்ப அவங்கள ஒருத்தர் டாக்டர் படிக்க வச்சா நாங்களும் டாக்டர் படிப்போம். இப்ப என்ன ஆயிரும், ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், சமமாயிரும். இப்ப அவங்கள ஒரு இறை தூதர், இப்ப நான் எப்படி டேலி பண்ணுவேங்க, அவன் இதுதான் பேசுறான். அவங்கள ஒரு இறை தூதர் வந்துட்டாங்க, இப்ப நான் எப்படி டேலி பண்ணுவேன், இதுக்கு என்கிட்ட ஆப்ஷன் இல்லையே, கையில அதிகாரம் இருந்துச்சு. அதுதான் அவங்க இதுலயும் பேசுவோம் சபையில. ALLAH வந்து இறை தூதர் ஆகணும்னா எங்களை எல்லாம் ஆக்கணும், quran ல இருக்குது. இறை தூதர் கான்செப்டாம மறுக்கல, புரியுதா இல்லையா? பல காரணங்கள் இருந்துச்சு. அதுல ஒரு மெயின் காரணம் என்ன, இப்ப இந்த எங்களுக்கு அந்த போஸ்டிங் வந்துருந்துச்சுன்னா அந்த வந்திருப்போம், நாங்க பதில நாங்க நின்று இருப்போம், நாங்க உஹதுல தினம் இருப்போம், நாங்க தபுக்குல நடந்திருப்போம். ஆனா லீடர்ஷிப் எங்களுக்கு இருக்கணும்ட்டு. அப்ப அதனால அந்த குல பிரச்சனை ரசூல் என்ன பண்ணாங்க, இவங்க பயந்தது என்னன்னா பனு ஹாஷிம்களே உட்காந்துக்குவாங்க. இவங்க பயந்தது என்ன, பனு ஹாஷிம்ல இருக்கக்கூடிய ஒருத்தர் இறை தூதரா வந்தா பனு ஹாஷிம் குலம் மேல வந்துரும். அப்ப ரசூலா என்ன பண்ணாங்க, அதை பொய்யாக்கி காமிச்சாங்க. ஏ இது குலத்துடைய ஆட்சி இல்ல, இது ALLAHவுடைய ஆட்சி, இது பார் என் குலத்தை சார்ந்த ஒருத்தனையும் உட்கார வைக்கல, புரியுதா இல்லையா? அப்போ அபூபக்கர் வந்தேன், பனுவதி வந்துருச்சு. பனுவதி இல்ல, இது பனு தைம் இல்ல, இது வந்து வெறும் ஒரு கலிஃபாவுடைய ஆட்சி. இதை பார் பனு தைம்ல இருக்கிற யாரும் பதவி கிடையாது. அடுத்தது பனுவதி வந்துச்சு. பனுவதி வரும்போது இது பனுவதியுடைய ஆட்சி கிடையாது, இது வந்து வெறும் அப்ப உமருடைய ஆட்சி. பனுவதியில பாரு ஒருத்தனையும் பவர் இல்லை. பின்னாடி வந்தாச்சு பனு உமையாக்கள் டாமினேட் பண்ணிட்டாங்க, எல்லா கவர்னரும் பனு உமையாக்கள். அப்போ பப்ளிக் உடைய மைண்ட் செட் மாறுது, புரியுதா இல்லையா? அப்போ உஸ்மான் ரலியல்லாஹுக்கு எதிராக அந்த ஒரு கோபம் வந்து பில்ட் ஆகுது. அப்ப அந்த கோபம் வந்து பில்ட் ஆனது எப்படி பில்ட் ஆச்சு, அதுல இருந்த பின்னாடி இருந்த பிரச்சனைகள் என்ன, அதுல இருந்து உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஷஹாதத் வரைக்கும் இன்ஷால்லா இப்போ வர நெக்ஸ்ட் கிளாஸ் இருக்குல்ல, அது வந்து ஒரு பெரிய செக்ஷனா பார்க்கலாம் இன்ஷால்லா முடியுதாண்டு. இந்த வாரம் மந்த்லி ப்ரோக்ராம் வச்சு அதுல வந்து ஃபுல்லா எல்லாமே கவர் பண்ணிடலாம் இன்ஷால்லா. ஒரு பெரிய செக்ஷன் ஒரு 2-3 மணி நேரம் வச்சு 2-3 இன்டர்வல் வச்சு அது முடிஞ்ச வரைக்கும் பெரிய பேக்கேஜ் ஒன்று கொண்டு வரலாம். கொண்டு வந்துட்டு அந்த ஹதீஸ்கள்லாம் டக்கு டக்குன்னு போயிடலாம். இதோட வரலாற்று நூல் குட் பை.
புரியுதா இல்லையா? இப்ப வரலாறு நூல்கள் இருந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இனிமே வந்து வரலாற்று நூல், இனி வரலாற்று நூலே எடுக்க மாட்டோம். நீங்களும் அப்துல்லா இப்னு சபா ஹதீஸ்ல இருந்து காட்டுங்க. இனி எல்லாமே ஹதீஸ் தான். இனி எல்லாம் ஹதீஸ்ல இருந்து தான் காட்ட போறோம் பிரச்சனைகள் எல்லாம். அதுவும் முக்கியமா சனது சரி பார்க்கப்பட்ட புகாரி முஸ்லீம்ல இருந்தே பெரும்பான்மையான ஹதீஸ்கள் வந்து காட்டப்படும். என்ன நடந்ததுங்கிறது இப்ப இதுல உண்மை காரணம் காமிச்சாச்சா? ஃபித்னாக்கள் காரணம் என்ன? பொருளாதாரம், போட்டியிடுதல். யாருக்கு? உமர் ரலியல்லாஹு மரணிச்ச உடனே இது ஸ்டார்ட் ஆயிடும். அந்த ஃபித்னா தான் ரசூலுல்லாஹ் அந்த ஃபித்னா தான் எச்சரிச்சாங்க. ஒரு ஹதீஸ் ஒரு ஹதீஸ் லிங்க் பண்றீங்களா, அதான முறை. இந்த ஹதீஸ் அந்த ஹதீஸ் லிங்க் பண்ணுங்க, இந்த ஹதீஸ் இந்த ஹதீஸ் எல்லா ஹதீஸுமே லிங்க் பண்ணுங்க. இதுதான் ரியல் இமேஜ். இது இருக்கிற அந்த உண்மையை காட்டாம கொம்பு சீ விடுறது. என்ன பண்றாங்கன்னா பாருங்க, சஹாபாக்கள் அப்படி ஆசைப்பட்டாங்களா? அந்த கொம்பு சீவுற வேலை சிறப்பா எல்லாருமே பண்ண முடியும். உதாரணத்துக்கு இப்படியே திருப்பி போடுங்க. என்ன, ஒரு ஆள் செஞ்ச தப்ப அந்த ஆள் செஞ்ச ஒரு மனிதர் செய்த தப்ப அந்த ஒரு நபர் செய்த தவறாக மட்டும் பாருங்க. அதை கொண்டு போய் சஹாபாக்களை ஏன் சேர்த்துறீங்க? இதான் இன பிரச்சனைகள். ஒரு முஸ்லீம்ல ஒருத்தன் போய் அடுத்தவன் வீட்டுல போய் அநியாயமா ஒரு பொண்ணு கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துருவான். வந்தானா அவனுக்கு ஒரு பேர் இருக்கும். அவன் கையை பிடிச்சி இழுத்தவனுக்கு பேர் என்ன? சல்மான். சல்மானுங்கிற ஒருத்தன் போய் ஒரு பொண்ணை கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்தான். இப்போ வந்ததுக்கு அப்புறம் நேர்மையானவர் இருக்கிறவன், ஒரு நடுநிலையா நியாயமா நடக்கிறவன் என்ன பண்ணுவான்? சல்மான் அந்த பொண்ணை கையை பிடிச்சி இழுத்தான், சல்மானை அடிச்சாங்க, அந்த ஊருக்காரங்க அந்த பொண்ணை சேர்ந்தவங்க அடிச்சாங்க, இப்படிதான் பேசுவான். அதே வந்து இந்த அயோக்கிய இந்த தவறா பண்றவன், அதாவது கொம்பு சீவி விடுறவன், அந்த தவறா இருக்கக்கூடியவன், அந்த உள்ளத்துல நோய் இருக்கிறவன் எப்படி பேசுவான்? முஸ்லீம்கள் மேல கை வச்சாங்கம்மா. இது இன்னைக்கு யாருடைய பாஸ்? இது புரியுதா இல்லையா? இன்னைக்கு வந்து இந்த பிஜேபியில மரணங்கள் நடக்குது. அந்த மரணங்களுக்கு பர்சனல் காரணம் இருக்கு. இந்துத்துவா சார்ந்த ஒருத்தர் கொல்லப்படுறாரு, அது கள்ளக்காதல் பிரச்சனையா இருக்கு, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையா இருக்கு, கடன் பிரச்சனையா இருக்கு. ஆனா என்ன சொல்றேன், கொல்லவர் முஸ்லீமாவே இருந்தாலும் எதற்காக கொல்லப்பட்டாருன்னு பார்க்கணும்ல. ஒரு முஸ்லீமுக்கும் இவர்களுக்கும் மத்தியில் நடந்த ஒரு கடன் பிரச்சனையினால ஏற்பட்ட கொலையை போய் இனத்துக்காக நடந்த பிரச்சனை மாதிரி கூப்பிடுறது. அதே மாதிரி தான் நம்மளும் சொல்றோம், ஒரு தனிநபர் செய்த ஒரு பிரச்சனையை போய் சஹாபாக்கள் இப்படி ஏன் பன்மையா பேசுறீங்க? புரியுதா இல்லையா? முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் பதவி விட்டு இறங்க மறுத்தார்கள், இது சரியா தவறா? இதை மட்டும் பேசுங்க. உடனே என்ன பிளேட்டை திருப்பி போடுறாங்க. அப்ப இங்க என்ன சொல்ல வர்ற? முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் பதவி விட்டு இறக்க மறுத்தாங்க. அப்ப விஷயம் என்ன? பதவி மேல முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு பட்டு இருந்தது. அப்பனா விஷயம் என்ன? சஹாபாக்களுக்கு பதவி மேல பட்டு இருந்துச்சா? எப்படி இது நடந்த இந்த செயலுக்கு பதில் சொல்லுங்க. அது சொல்ல மாட்டோம் நாங்க, கொம்பு மட்டும் தான் செய்வோம். அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, ஒரு காலகட்டம் வரும், வானத்துக்கு கீழ இருக்கிற படைப்புகளே ஆக கேடு கட்டவங்களா அன்றைக்கு வாழ்ற உலமாக்கள் இருப்பாங்க, ஃபசாதுகளை உருவாக்குவார், குஞ்சு பொரிப்பது போல் உருவாக்குவாங்க. அதே நான் திருப்பி போட்டு கேட்கட்டா, வரலாற்றுல பின்னாடி நடந்த சம்பவங்களை கேட்க முடியுமா? உதாரணத்துக்கு மக்கா வெற்றியின் போது எடுங்க. மக்கா வெற்றியின் போது மக்காவாசிகளுக்கு ஒரு கடிதம் போகுதா இல்லையா? உளவு பார்த்து ஒருத்தர் லெட்டர் போடுறாருல, அப்ப லெட்டர் போட்டவர் யாரு? ஹாத்திம் பின் அபி பல்தா. இவர் யாரு? பத்ரு போர்ல கலந்துகிட்ட சாதாரண சஹாபி கிடையாது, பத்ரு போர்ல கலந்துகிட்ட சஹாபி. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்த ஹாத்திம் பின் அபி பல்தா என்கிற பத்ரில் கலந்து கொண்ட நபி தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்ததற்கு பேர் என்ன? இன்னைக்கு நான் செஞ்சா அதுக்கு பேர் என்ன? தேச துரோகமா இல்லையா? இதுக்கு பேர் துரோகமா இல்லையா? அப்போ சஹாபாக்கள் துரோகிகள்னு சொல்ல முடியுமா?
அப்போ இந்த புகாரியில இந்த ஹதீஸ் இருக்கு. இப்ப ஹதீஸ் நீங்க மறுக்க முடியாது. வேற கிதாபுனா சனதே பார்க்க மாட்டீங்க, தூக்கி போட்டுருவீங்க. சஹாபாக்கள் இப்படி செய்ய மாட்டார்கள். இப்போ தொண்டையில முள்ளு சிக்கிருச்சா, உங்களால முழுங்க முடியாதப்பா. இப்போ என்ன பிரச்சனை? இப்ப இந்த கர்பலா நம்ம கூட பண்ணும்போது பிஜே எல்லாம் இவங்க தூக்கி சாப்பிடுவாங்க. என்னன்னா பிஜே ஒரு ஹதீஸ் ரெண்டு ஹதீஸ் தானே மறுத்தாரு, இவங்க ஒரு பேக்கேஜே மறுப்பாங்க. நம்ம காட்டக்கூடிய ஒரு 30-40 ஹதீஸ் மறுப்பாங்க. அந்த ஹதீஸ் நாங்க பார்க்க மாட்டோம், இந்த ஹதீஸ் பார்க்க மாட்டோம். அக்கீதால கவனம் செலுத்துவோம். நீங்க கவனம் செலுத்துவீங்க. இத்தனை நாள் நீங்க வரலாறு பேசுனீங்களா, இன்னைக்கு நாங்க பேசுவோம். அந்த வரலாறு பேசும்போது புகாரி muslim வந்து காட்டுவோம். அதெல்லாம் மேட்ச் பண்ணுவோம். இப்படிதான் மேட்ச் பண்றது மட்டும்தான் நமக்கு வேலை. நீங்க மேட்ச் நடக்குது இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ண உலகத்துல பேசினாங்க, அதை உமர் ரலியல்லாஹு மரணத்தோட மேட்ச் பண்ணி பாத்தீங்கன்னா ஃபசாது ஃபித்னாக்களுடைய வேற எதுன்னு புரிஞ்சிடும். நீங்க தான் வேற பக்கம் டைவர்ட் பண்ணி விடுறீங்க. நாங்க இருக்கிற உண்மை ஹதீஸ்களை ஒன்றிணைக்கக்கூடிய அந்த வேலையை பண்ணா போதும். அப்ப இதுல பொறுத்த வரைக்கும் கிளியரா புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த கொம்பு சீ விடுற வேலை. அப்ப ஆயிஷா மேல அவதூறு சொன்னவங்க யாரு? மிஸ்தர்ங்கிற ஒரு நபித்தோழர். அப்ப நபித்தோழர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அன்னையர்களுடைய கண்ணியம் தெரியாதவர்களா? நபித்தோழர்கள் அடி வாங்கினார்கள் பேசுங்களா பாப்போம். நபித்தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி மீது அவதூறு சொன்னாங்க பண்ணையா பேசுவீங்களா? மிஸ்தா அப்படிங்கிறவர் சொன்னாருன்னு சொல்றீங்களா? பத்ரில் கலந்து கொண்டவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துரோகம் செய்தார்கள் பேசுறீங்களா? ஹாத்திம் பின் அபி பல்தா கடிதம் போட்டாருன்னு பேசுறீங்களா? அங்கெல்லாம் தனியா ஒரு ஆள் பிரிச்சு பாக்குறீங்களா? அது ஏன் உமர் மரணத்துக்கு அப்புறம் அப்படியே டைவர்ஷன் அடிக்கிறீங்க? சஹாபாக்கள் போனாங்களா? சஹாபாக்கள் செய்தார்களா? சஹாபாக்கள் ஆசைப்பட்டாங்க. அப்ப ஏன் அப்ப இவங்க யாருன்னு? அவங்க சஹாபாக்கள். அப்ப அலி யாருன்னு? இவங்க யாருங்க? ரசூல் இன்னும் சொல்ல போறது என்னன்னா, யசீதுக்கு பையத்து உடைக்க கூடாதுன்னு சொன்னது யார் தெரியுமா? அப்துல்லா இப்னு உமர்ங்கிற நபி தோழர். அப்துல்லா இப்னு உமர்ங்கிற நபி தோழர் சொன்னாரு. ஆனா மக்கள் கேட்கல. இதுதான் நபி தோழர்களுக்கு வந்து மாறு செஞ்சாங்க. அதனால வந்து அந்த ஹர்ராங்கிற அந்த சம்பவம் நடந்தது. யசீத் படையெடுத்துட்டு வந்து அது எல்லாமே அழிக்கப்பட்டாங்க. சரி, ரைட்டு. சஹாபாக்கள் யாரு? இப்னு உமர் சஹாபி தான், அதுல மாற்று கருத்து இல்ல. பையத்தை உடைச்சாங்களே இவங்க யாருன்னு? மதீனால யசீதுக்கு பையத்து செஞ்சு பையத்து பேக் அடிச்சாங்களா அவங்க யாரு? அவங்களும் சஹாபாக்கள் தான். உங்களுக்கு தேவையானது சஹாபாக்கள். சஹாபி பேச்சை கேட்கவில்லை யாரு? அப்துல்லா இப்னு சுபைர் பேச்சை யார் கேட்கல? ஹுசைன் ரலியல்லாஹு கேட்கல. அப்ப ஹுசைன் ரலியல்லாஹு யாருன்னு? அவர் சஹாபி இல்லையா? அப்ப இவருக்கு எப்படி சொந்தமா ஒரு உரிமை இருக்கும் கருத்து சொல்றதுக்கு, அதே மாதிரி அவங்களுக்கு உரிமை இருந்துச்சு. இப்போ அந்த திசை திருப்ப வர்ற வேலை, இந்த பவுன்ஸ் பண்ற வேலை, அப்பனா எல்லாருமே சஹாபாக்கள் கணக்குல சொல்லு. அப்ப என்ன பண்ணோம்? ஹாத்திம் பின் அபி பல்தான்னு பேசக்கூடாது. சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாற்றமாக மக்கா காஃபிர்களுக்கு உதவி புரிந்தார்கள், இப்படி பேச. சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவி மீது அவதூறு சொன்னார்கள். சஹாபாக்கள் விபச்சாரம் புரிந்து மரண தண்டனை வாங்கினார்கள். சாலிம்ங்கிற ஒருத்தருக்கு அவர் பண்ணாருன்னு பேசக்கூடாது. சஹாபாக்கள் விபச்சாரம் பண்ணி மரண தண்டனை வாங்கினார்கள். சஹாபாக்கள் இப்படி பண்ணாங்க, சஹாபாக்கள் இப்படி பண்ணாங்க, எல்லாமே அப்படி லிஸ்ட் போடுங்க. அப்ப கொண்டாந்து இவரையும் போடுவோம். அப்ப அங்கெல்லாம் தனியா பாத்தீங்கன்னா இங்கேயும் தனியா பாருங்க. முஆவியா ரலியல்லாஹு இப்படி செய்தார்கள், அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு இப்படி செய்தார்கள், புரியுதா இல்லையா? முகீரா இப்னு ஷூபா ரலியல்லாஹு அவர்கள் இப்படி செய்தார்கள். அப்போ இங்கேயும் சஹாபாங்கிற அவங்களுடைய பதவிகளை கொண்டு வந்து காட்டாதீங்க. இங்கேயும் தனிநபர்களுடைய செயலா பாருங்க. அப்ப அதை பாத்தீங்கன்னா கன்ஃபியூஷன் முடிஞ்சு. நீங்க எதை காட்டுறீங்களோ அது உங்களுக்கே ஆப்போசிட்டா போகும். அப்ப அதனால பார்த்து காட்டுங்க, எங்களுக்கு காட்ட தெரியும். அப்ப அதனால வந்து ALLAH சரியான வரலாற்றை உண்மையை மட்டுமே அறிந்து செயல்படக்கூடிய பாக்கியத்தை ALLAH உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதுதான் மேட்டரே இல்ல இல்ல அதுல என்ன அவங்க அதாவது ஓடிட்டு இருக்க ரெக்கார்டிங்ல இருக்கா?
அதாவது உஸ்மான் ரலியல்லாஹு வந்து எல்லாம் தெரிஞ்சும் ஏன் அப்படி பண்ணாங்க, அது பனு உமையாக்களை வந்து ஏன் நியமிச்சாங்க, இத்தனைக்கு உமர் ரலியல்லாஹு அட்வைஸ் பண்ணாங்களா அப்படின்னு இருக்கு. அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு ஏன் செஞ்சாங்க, அதுக்கு பின்னாடி ஹிக்மத் இருக்கு. அது உஸ்மானுடைய அது பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்கு. உஸ்மான் ரலியல்லாஹுடைய நேச்சர், அவங்களுடைய அந்த இது புரியுதா? அப்போ அது எப்படிப்பட்டதா இருந்துச்சு, அதனால என்ன இருந்துச்சு, அதுதான் சொல்றாங்க. அது எல்லாமே பார்க்கணும். ஆனா ஓவராலா எடுக்கும்போது உஸ்மான் ரலியல்லாஹுடைய இந்த செயல் தவறா சரியா? தவறு தான். அப்போ ஹலிஃபா ராஷித் செஞ்சது எப்படி தவறாகும்? தவறா போகும். ஏன் உமர் ரலியல்லாஹு தமத்து ஹஜ் தடை செஞ்சாங்களா இல்லையா? அப்ப என்ன விஷயம்னா ஹலிஃபா ராஷித் செய்யறது எல்லாமே சரின்னு கிடையாது. இவங்க எல்லாத்தையுமே குழப்பியோட தான் பார்ப்பாங்க. உலமாக்கள் அப்படிங்கிறவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா தெளிவுபடுத்தக்கூடியவங்களா இருக்கணும். தெளிவுபடுத்துறதுக்கு யாராவது முன் வந்தா கூட அதை குழப்பி விடுறது தான் வேலையா போகுது. அப்ப கலிஃபா அதாவது சஹாபாக்களை பின்பற்றக்கூடாதுன்னு நீங்க எவனா பேசுங்க பாருங்க, அந்த நேரத்தில் வந்துருவாங்க உள்ள. அலா குலஃபாய் ராஷிதீன்களுடைய சுன்னத்துக்கு கடமைமா, குலஃபாய் ராஷிதீன்களுடைய சுன்னத்துக்கு கடமை. சரி ஓகே, ஹலிஃபா ராஷிதுடைய முக்கியத்துவத்தை பத்தி பேசிட்டு இருப்பான். அப்போ ஹலிஃபா ராஷிதுடைய சுன்னத்துனா என்ன? அபூபக்கருடைய சுன்னத்து ஒண்ணு இருக்கு, உமருடைய சுன்னத்து இருக்கு. இப்போ எதை ஃபாலோ பண்றது? புரியுதா இல்லையா? அபூபக்கருடைய சுன்னத்து ஒண்ணு இருக்கு, உமருடைய சுன்னத்து இருக்கு. எதை ஃபாலோ பண்ணுவீங்க? தமத்து ஹஜ் அபூபக்கர் அலோவ் பண்ணாரு, உமர் லியானு தடை செஞ்சாங்க. இப்போ எதை ஃபாலோ பண்ணுவீங்க? இப்போ என்ன பண்ணுவீங்கன்னா ரெண்டு பேர்ல யார் செய்யறது நபி வழின்னு பார்க்கணும். அப்படிதானே பாப்பீங்க? ரெண்டு பேர்ல யார் செய்யறது நபி வழின்னு பார்ப்போம். அப்ப தமத்து ஹஜ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்களா இல்லையா? ரசூலுல்லாஹ் சொந்தமா செஞ்ச ஹஜ் அதான் செஞ்சாங்க. அனுமதிக்கிறது வேற, சுயமா செய்யறது வேற. ரசூலுல்லாஹ் செஞ்ச மெத்தட் மொத்தம் 3 மெத்தட் இருக்கு. அதுல ஒரு மெத்தடு ரசூலுல்லாஹ் செஞ்சாங்க. ரசூலுல்லாஹ் இதைத்தான் செய்யறாங்க, அலி லியானு இதைத்தான் செய்யறாங்க. அப்போ எது இப்ப இந்த ரெண்டு கலிஃபாவுடைய சுன்னத்துல எதை ஏற்கப்படும்? உமருடைய சுன்னத்து நிராகரிக்கப்படும், அபூபக்கர் ரலியல்லாஹுடைய சுன்னத்து ஏற்கப்படும். இத்தனைக்கு உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த சுன்னத்து அப்பவே விமர்சிக்கப்படுதா இல்லையா? அப்பவே விமர்சிக்கப்படுது. அப்பவே சஹாபாக்கள் அப்ஜெக்ஷன் பண்றாங்க. சஹாபாக்களுடைய ஜமாத்து அங்கீகாரம் கொடுத்தாங்களா இல்லையா? இல்ல. அதே தான் கணக்கு. அது அந்த அளவுகள் எல்லாத்துக்கும் ஃபிட் பண்ணுங்க. சஹாபாக்களுடைய ஜமாத்து கலிஃபா ராஷிதுடைய எந்த நடைமுறையை ஏத்துக்குச்சோ அது கலிஃபா ராஷிதுடைய சுன்னத்தாக எழுதப்படும். அது கலிஃபா செஞ்சதுனால மட்டுமே சுன்னத்தாயிராது. கலிஃபா செஞ்சிருக்கணும், அதை சஹாபாக்கள் ஏத்திருக்கணும். இது ரெண்டும் சேர்ந்து இருக்கும் போது தான் நடக்கும். இப்போ பதவிக்கு வருவோம். பதவி ஒருத்தருக்கு கேட்டா கொடுக்கணுமா கொடுக்க கூடாது? ரசூலுடைய சுன்னத்து என்ன? எல்கேஜி பாடம் இஸ்லாத்துல. பதவி கேட்டால் கேட்பவர்களுக்கு இவங்க என்ன பண்ணாங்க? கேட்டவங்களுக்கு கொடுத்தாங்க. அப்போ எது ஏற்கப்படும்? அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு சுன்னத்து தான் இன்னைக்கு உலகத்துல. அப்ப நீங்க வந்து நடைமுறைப்படுத்திட்டீங்க. ஒரே குலத்துன்னு இன்னைக்கு பாருங்க, அதான் சொல்றாங்க, அந்த ஒரே குலத்துக்கு ஆட்சி உட்கார வைக்காதீங்கன்னு சொன்னாங்க உமர் லியானோ. ரசூலாவும் அதை ஃபாலோ பண்ணாங்க, உமர் லியானோ அபூபக்கர் லியானோ ஃபாலோ பண்ணாங்க, அலி லியானோ அவர்களும் அதை தான் ஃபாலோ பண்ணாங்க. புரியுதா? பின்னாடி வந்து அலி லியானோ அவர்களும் ஹசன் ஹுசைனுக்கு பதவி கொடுத்தாங்களா? கொடுக்கல. அப்ப பின்னாடி வந்த இவங்களும் அலி லியானோ அவர்களும் அதை தான் ஃபாலோ பண்ணாங்க. அப்போ வந்துட்டு பின்னாடி வந்துட்டு இப்போ இவங்க அதை ஃபாலோ பண்ணா அந்த கதவு உடைக்கப்பட்டது இன்னும் உடைக்கப்பட்டதா இருக்கு. இன்னைக்கும் எடுத்துங்க, பின்னைக்கு மன்னர் சவுதி குடும்பம் இருக்குல்ல, இவங்களுக்குள்ள ஒரு மேட்டர் இருக்கா தெரியுமில்ல? இதுலயே அந்த கிளைகள் கோத்திரங்கள் இருக்கு. ஒரு கிளைக்கு உண்டான ஆட்சி தான் எல்லாமே. அந்த ஒரு கிளை ஒரு குலம் இருக்குல்ல. இப்போ இந்த mohammed பின் சல்மான்னா ஏன் அவங்களுடைய பையனை வரும்? இன்னைக்கு பட்ட வரைக்கும் கிட்டத்தட்ட இளவரசர்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா 5000 பேர் இருக்காங்க.
ஆயிரக்கணக்கில் தான் இன்னைக்கு எல்லாமே இருக்கிறது. ஏன்னா பல்கி பெருகிருச்சுல, பல வருடங்கள் ஆயிடுச்சு, அது பல்கி பெருகிருச்சு. அதுல என்ன ஆகி போச்சு, ஒரு கிளைக்குள்ள போயிருச்சு அந்த போஸ்டிங். அப்ப அந்த கிளைக்குள்ள போச்சுன்னா திரும்பி வராது. இப்ப நேரு குடும்பத்துக்குள்ள காங்கிரஸ் லீடர்ஷிப் போச்சு, வராது. புரிய வெடி எடுக்க முடியுமா? நேருக்கு அப்புறம் இந்திரா, இந்திராவுக்கு அப்புறம் போய்கிட்டே இருக்கும். இந்திரா காந்தி, அப்புறம் ராகுல் காந்தி, இந்த காந்தி, அந்த காந்தின்னு போய்கிட்டே இருக்கும். அது அதை வெளியே கொண்டு வர்றது சாத்தியமே கிடையாது. ஸோ அப்ப அந்த செயல் வந்து islam வந்து பிறவி சிறப்புல வருதா இல்லையா? அப்ப பிறவி சிறப்பு இருக்கிறது எல்லாமே islam தடுக்குதா இல்லையா? இதுக்கு பேர் என்னது? அறியாமை கால கலாச்சாரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? இந்த பிறவியிலிருந்து எனக்கு உரிமை இருக்கு, எனக்கு ஆட்சிக்கு உரிமை இருக்கு. எப்படா இந்த குடும்பத்துல நான் பிறந்தேன், முடிஞ்சு போச்சு. அப்ப இது கிளைமே பண்ண முடியாது. அப்ப கிளைமே வந்து பண்ண முடியாது. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் இந்த அடிப்படையில குழக்கல. உஸ்மான் ரலியல்லாஹு இப்படி நினைச்சாங்களா? நினைக்கல. இங்க கொம்பு சீவி வர இங்கேயும் பூந்துக்கிறாங்க. சண்டை மூட்டுறதுலையும் ஃபித்னா பண்றதுலையும் ஃபசாத் பண்றதுலையும் இருக்காது. உமர் ரலியல்லாஹு அதாவது எங்களை திட்டினா எங்களை அடிச்சா முதல்ல இவரை அடிச்சுட்டு வாங்கலாம் வராதீங்க, அவர் பின்னாடி நீங்க போய் ஒளியாதீங்க. அவர் செஞ்ச காரணம் வேற, அவர் தூய்மையானவர், அவருக்கு வந்து இக்லாஸ் இருந்துச்சு, அவர் என்ன அவர் செஞ்சது பல காரணங்கள் இருந்தது. அப்போ என்ன காரணங்கள் இன்ஷால்லா சும்மா விட்டடிக்க முடியாது இல்ல. இப்ப நீங்க கேள்வியா கேட்டோம்னா டக்கு டக்குன்னு சொல்ல முடியாது. எல்லாம் ஹதீஸ்களை வச்சு அவங்க சொன்ன அந்த அவருக்கு அவங்களே விளக்கமும் சொல்லிக்கிறாங்க, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு. அப்ப அது எல்லாமே வச்சு இன்ஷால்லா அது என்னங்கிறத நம்ம புரிய வைப்போம். சரியா?